இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஸோ ஒரு மருத்துவராக நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கிற போது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம்.
ம்.
விஜயகாந்த் சாருக்கு இருக்கிற எல்லா சிம்டம்ஸும் அதே மாதிரி இருக்கு. அவருக்கு கை நடுங்குது, இவருக்கு கை நடுங்குது, அவரும் பேசுறது இப்படி பேசுறாரு, இவரும் கொஞ்சம் பேச பேசுறாரு. இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்துட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ அவனிவன் பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி வந்துட்டு அவர் வந்து கண்களை வந்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு வச்சுக்கிட்டே ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு.
ஆமா.
ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல நடந்தது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் இப்படி வெளிப்படுமா அப்படின்றது வந்து ஸோ கண்டிப்பா வந்து தலையிலேயே மண்டையிலேயே அடிபட்டு அதுல ரத்த கசிவு இந்த மாதிரி ஏதாவது ஏற்படும் போது இந்த மாதிரி நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா வரக்கூடும். ஸோ ஆல்கஹால் வந்து நல்லாவே வந்து டிமென்ஷியாவை காஸ் பண்ணும், மூளையோட ஒயிட் மேட்டர்ஸை குறைக்குது, நரம்புகளை ரொம்ப வீக் ஆக்குது, நடுக்கத்தை அதிகமாக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து கண்டிப்பா உண்மைதான். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த போதைப் பொருட்கள் பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப மோசமா மூளையை தாக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அ நம்மோடு நிகழ்ச்சியில ஆன்லைன் வாயிலாக டாக்டர் சபரி இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம், சூப்பரா இருக்கேன்.
அ. அ ஒரு ஒரு நான்கு, ஐந்து நாட்களாகவே ஒரு சினி உலகத்துல நெறைய நியூஸ் டெய்லியும் நமக்கு இருக்கு. ஆனா சினி உலகத்துல விஷால்க்கு என்ன ஆயிடுச்சு? <tsk> ஏன்னா வந்து அது ஃபிட்னஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ணாதவங்களா இருந்தா யாரும் வந்து ஆச்சரியப்பட போறது இல்ல. பட் ஃபிட்னஸ்ல ரொம்ப இதுவா இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் ஆச்சே. ரொம்ப நாளா காணோம் இவர. திடீர்னு பார்த்தா கை நடுக்கத்தோட பேசுறது கூட கொஞ்சம் உட்கார்றதுக்கு, எந்திரிக்கிறதுக்கு அது எல்லாத்துக்குமே ஒருத்தர் சப்போர்ட் பண்றாங்க பக்கத்துல இருந்து அப்படிங்கும்போது, என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. என்ன ரீசனா இருக்கும் சார் அதற்கு? இது நெறைய ரீசன் நெறைய பேர் சொல்றாங்க. பட் ஒரு டாக்டரா உங்களுடைய பார்வை.
இல்ல இப்ப அதான் இப்ப அப்போலோ நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இது ஒண்ணு விட்டுருக்காங்க, ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் மாதிரி ஒண்ணு. அதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து வைரல் ஃபீவரால சஃபர் ஆகிறாருன்றாங்க. ஜென்ரலா மக்களுக்கே இயல்பா எல்லாருமே கே தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு வைரஸ் ஃபீவர்ல வந்துட்டு இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து நடுக்கம், இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு பேச்சுல கொளறு, இந்த மாதிரிலாம் வந்து ஏற்படுமா அப்படின்றது நார்மலா பாக்குறவங்களுக்கே தெரியுது. இது வைரஸ் ஃபீவர் மாதிரி கிடையாது. எல்லாருக்கும் ஜுரம் வந்துட்டு போகுது. ஜுரம் வந்துட்டு போகும்போது இந்த மாதிரிலாம் சீரியஸா நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஸோ வைரஸ் ஃபீவர் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அதை தாண்டி வேற ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு கண்டிப்பா இருக்கு உடல் ரீதியில அப்படின்ட்டு நம்மளுக்கு கொஞ்சம் பார்க்கும் போதே உறுதியா தெரியுது.
ம்.
அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
ஸோ ஒரு மருத்துவரா நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கிற போது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம்.
ம்.
சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னா வந்துட்டு மூளை மற்றும் நரம்பியல் சார்ந்த அந்த துறை. ஸோ மூளை மற்றும் நரம்பியல் பாதிப்புல தான் அதுலதான் வந்து இவருக்கு ஏற்படுற அந்த சிம்டம்ஸ்லாம் வரும். அதாவது பாத்தீங்கன்னா வாயை குளறி பேசுறது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கை பயங்கரமா நடுங்குது, நடுக்கம், அதே மாதிரி அவரால் நிக்க முடியல, கொஞ்சம் வந்து உட்கார சொல்றதுக்கு அங்க ஏற்பாடு பண்றாங்க.
ம். ம்.
ரொம்ப அதிகமா வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்டாமர் ஆகுறாரு, லுக்கே ஒரு மாதிரி ரொம்ப வீக்கா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து நரம்பியல் மற்றும் மூளை சார்ந்த பிரச்சனைகள்ல வந்து இந்த மாதிரி ஆகும். என்ன மூளை மற்றும் நரம்பியல் சார்ந்த பிரச்சனைன்றது வந்து நம்மளுக்கு வந்து யோசிக்கணும். இப்ப எக்ஸாம்பிள் வந்து நிறைய ரெண்டு மூணு காரணங்கள் சொல்லலாம். இப்ப எக்ஸாம்பிள் ஒன் ஆஃப் the காரணம் வந்துட்டு நம்ம பக்கவாதம்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரோக்.
ம்.
ஸ்ட்ரோக்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஜென்ரலா வந்து வீக்னஸ் வரும், ஒரு சைடு கை காலில் வீக்னஸ் வரும், நடக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும், வாய் ஒரு சைடு வந்து இப்படி கோணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஸ்ட்ரோக்ல நடக்கும் ஒண்ணு.
ம். ம்.
ரெண்டாவது வந்து மூளையில வந்து அடிபடுறது, ட்ராமா. ஏன்னா இவர் ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ, நிறைய டிஃபிகல்ட் ஃபைட்ஸ் ஸ்டன்ஸ்லாம் ரொம்ப நல்லாவே பண்ற ஒரு சூப்பர் ஹீரோ வந்து விஷால் சார்.
ம். ம்.
அப்போ வந்து மண்டையில அடிபடுது, தலையில அடிபடுது அப்படின்னும் போது அதாவது தலையில வந்து ப்ளீடிங், ரத்த கசிவு ஏற்பட்டு இன்ட்ராசெரிப்ரல் ஹெமரேஜ் மாதிரி ஏற்பட்டு அதோட ரெக்கவரி ப்ராசஸ்ல வந்து இந்த மாதிரியான எஃபெக்ட்ஸ் ஏதாவது வருதா அப்படின்றது ரெண்டு.
ம்.
மூணாவது நம்ம வந்து பார்க்கின்சன்ஸ் நோயும் யோசிக்க வேண்டியது இருக்கு. பார்க்கின்சன்ஸ் டிசீஸ்ன்றது டோபமின் சொல்லக்கூடிய அந்த கெமிக்கல் நியூரோ டிரான்ஸ்மிட்டர் மேலையும் கீழேயும் ஏறி இறங்குற ஒரு நோய். அந்த மாதிரியோட சிம்டம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இவருக்கு இருக்கிற மாதிரி நல்லா அந்த கை நடுக்கம், வாயில வந்து ஸ்லரிங் ஆஃப் ஸ்பீச், கெயிட் வந்து அதை நடக்கிற இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டா மாறுறது, இந்த மாதிரி வந்து பார்க்கின்சன்ஸ்லயே நடக்கும்.
ம்.
இந்த மாதிரி வந்துட்டு யூகிச்சுட்டே போகலாம். ஏன்னா நியூராலஜின்றது பெரிய டாபிக். ஆனா ஒரு மெயினா ஒரு மூணு நாலு விஷயங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மூணு நாலு விஷயத்துல வந்துட்டு நம்மளோட அந்த ஸ்ட்ரோக்கு, ட்ராமா, பார்க்கின்சன்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து கண்டிப்பா இருக்கு.
ம்.
வைரல் ஃபீவர்ல எப்படி வருமான்றது ஒரு சிரிக்க வேண்டிய, கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். ஓகேங்களா?
ம்.
வைரல் ஃபீவர்ல இவ்வளவு தூரம் ஆகாத நம்மளுக்கு தெரியும். அது வந்து ஒரு ரசிகர்களுக்காக ஒரு அறிக்கை மாதிரி விட்டுருக்காங்களாம். ஏன்னா தேவையில்லாம ரொம்ப பர்சனலா சென்சிடைஸ் ஆக வேணாம், சும்மா மருத்துவர் சைட்ல இருந்தே இது வைரல் ஃபீவர் தான், ஒண்ணும் இல்லைன்னா எல்லாரும் அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க, ரொம்ப பேச மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு பர்சனல் ரீசன்ஸ்க்காக வந்து அவங்க சொல்லியிருக்க கூடும் அப்படின்றதுல நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம். ம். நம்ம அரசியல் பேச போறது கிடையாது இந்த நிகழ்ச்சியில. பட் இருந்தாலும் அப்பல்லோ அறிக்கையினுடைய ஒரு நம்பகத்தன்மை அப்படிங்கிறது இரண்டு, மூன்று முறை அவங்க அறிக்கை குடுத்திருக்காங்க அப்படிங்கும்போது, இந்த நேரத்துல இந்த அறிக்கை வரும்போது, அந்த மூன்று அறிக்கையும் நம்ம வந்து திங்க் பண்ணி பார்க்க வேண்டிய சிச்சுவேஷன அவங்களே கிரியேட் பண்ணிடுறாங்க. சரி ஓகே. இப்போ ஆ அவருக்கு
இல்ல இது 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 வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே இருக்குன்றேன் நான்.
ம்.
ஏன்னா இப்ப ஜுரம் இருக்கு, இப்ப எனக்கு வந்து யோசிச்சு பாருங்க, இப்ப சப்போஸ் எனக்கு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு ஜுரம் வருது, அவங்க வந்து இவருக்கு ஜுரம் இருக்குன்னு போடுறாங்க, புரியுதா நான் சொல்றது? அதுவும் உண்மைதான். ஓகே, பட் ஆனா அந்த ஜுரத்துல இந்த வெளிப்பாடெல்லாம் வருமான்றது உண்மை கிடையாது.
ம்.
புரியுதா நான் சொல்றது?
ஓகே. இல்ல இன்னொரு அ அப்பல்லோ அறிக்கைன்னு நம்ம பேசும்போது, கண்டிப்பா இன்னொரு விஷயத்தையும் பேசணும். இப்போ ஹெச்எம்பிவின்னு ஒரு வைரஸ் வந்து சீனாவுல பரவிட்டு இருக்கு. மருத்துவமனை முழுதா நெறஞ்சிருக்கு. அது என்ன பாதிப்புகள தருமா? இல்ல மறுபடியும் ஒரு லாக்டவுன்க்கு நம்ம போயிருவோமா? அப்படிங்கிற ஒரு அச்சத்துல வந்து போய்க்கிட்டு இருக்கும்போது, அ இந்த நேரத்துல வந்து அவருக்கு ஒரு வைரல் ஃபீவர் தான். <tsk> அதனால இப்படி ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவமனை அறிக்கை குடுக்கும்போது, அவங்க பொதுமக்கள பத்தி சிந்திச்சு தான் குடுக்குறாங்களா? அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் வரும் இல்லையா? அச்சத்த கிரியேட் பண்ற மாரி தானே இருக்கு அது.
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
ஏன்னா சில நேரத்துல வந்து இந்த வைரல் ஃபீவர்ன்றது இப்போ ஒரு டேஞ்சர் டேர்மா தான் இருக்கு நீங்க சொல்ற மாதிரி.
ம்.
ஏன்னா ஐயோ ஹெச்எம்பிவி வைரஸ் அப்படின்னும் போது வைரல் ஃபீவருக்கு இப்போ இவ்வளவு பாதிப்பு இருக்கா வைரல் ஃபீவருக்கு அப்ப இவ்வளவு நடுக்கம் வருமா, அப்ப இவ்வளவு ஒரு பிரச்சனைங்க வருமான்ற மாதிரி பல மக்களுக்குள்ள ஒரு அச்சங்கள் வரும்.
ம். ஆமா. ம்.
கண்டிப்பா வந்துட்டு யோசிச்சுதான் கொடுக்கணும் அப்படின்றத மாற்றுகிறது.
ஓகே. வ ஹெச்எம்பிவி வைரஸும் வந்து ஒண்ணும் பெரிய பாதிப்புகள குடுக்காது அப்படிங்கிறது மருத்துவர்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
கருத்து வராது.
அதையும் நம்ம இந்த நேரத்துல சொல்லிடலாம். அச்சப்பட தேவையில்லை. ஓகே. ஆ இந்த விஷால் அவர்களுடைய உடல்நிலையை பார்க்கும்போது, அ நெறைய கருத்துகள் பதியப்படுது. அதுல மோஸ்ட்டா வர்றது வந்து விஷால் அவருடைய இந்த நிலைக்கு காரணம், அவன் இவன் அந்த படத்தினுடைய டைரக்டர் பாலா தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆ அத நீங்க எப்படி பார்க்குறீங்க? இந்த கண் வந்து அந்த கேரக்டர்ல வந்து அது கண்ண வந்து ரொம்ப அ ஒரு மாரி வச்சிருப்பாங்க. அந்த கண்ணே அந்த கேரக்டர பேசுன்ற அளவுக்கு அதுக்கு அவ்ளோ இம்பார்ட்டன்ட் குடுத்திருப்பாங்க. அத வந்து வேற ஒரு விஷயம் பண்ணாங்க. அதனோட தொடர்ச்சியில தான் அவருக்கு வந்து மைக்ரேன்லாம் வர ஆரம்பிச்சது. அதுல அவரு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. நெறைய ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் போனாரு அப்படின்லாம் சொல்றாங்க. இது வந்து கரெக்ட்டான விஷயம் தானா? இது உண்மைதானா? இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கா?
ம் நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு எம்பிபிஎஸ் செகண்ட் இயர் படிக்கும் போது அவன் இவன் வந்துச்சு. தேட்டர்ல போய் பார்த்தேன், தருமபுரியில மாதேஸ்வரா தேட்டர்ல போய் பார்த்த ஞாபகம். ஸோ அவன் இவன் பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி வந்துட்டு அவர் வந்து கண்களை வந்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு வச்சுக்கிட்டே ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு.
ஆமா, ஆமா.
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாலா சார் வந்து ஆக்சுவலா ஒரு சின்ன சர்ஜரி எல்லாம் பண்ணி பண்றத மாதிரி வந்துட்டு நிறைய கருத்துக்கள் உள்ளது. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து அது வந்து இந்த மாதிரி ஒரு நரம்பியல் பாதிப்பு பிளஸ் வந்து கை நடுக்கம், வாய்ஸ் ஸ்பீச் இதெல்லாம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல நடந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் இப்படி வெளிப்படுமா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி, பெரிய கேள்விக்குறி. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல நான் எம்பிபிஎஸ் படிக்கும் போது அந்த வந்த படம் அது. அந்த மாதிரி டைம் அப்போ வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து இப்ப ஆம்பளை ஆக்ஷனு, அதுக்கப்புறம் பல்வேறு இரும்பு திரையே அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு.
ஆமா.
துப்பறிவாளன் மிஷ்கின் சாரோட எல்லாம் சரியான ஆக்ஷன் சீன்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே இவ்வளவு நிறைய படங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவருக்கு ஏன் வந்து அது ஆக போகுது?
ம்.
ஸோ சயின்டிபிக்கலி குரோனாலஜிக்கலி வந்து இது பாசிபிள் இல்லை ஒண்ணு.
ம். அ.
ரெண்டாவது சயின்ஸ் பிரகாரம் பேசணும்னா கூட இந்த கண்ணை வந்துட்டு இப்படி பண்றதுக்கு வந்து தேவையான தசைகள் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு லேட்ரல் ரெக்டஸ்னு ஒரு தசை, அப்புறம் சுப்பீரியர் ஆப்ளிக்னு ஒரு தசை, ஓகேங்களா. இதுதான் வந்து இப்படி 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 கொண்டு போறதுக்கு யூஸ் ஆகுது. அந்த லேட்ரல் ரெக்டஸுக்கு வந்து நரம்பு சப்ளை வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு எல்ஆர் சிக்ஸ், அதாவது அப்டியூசன்ட்னு ஒரு நர்வு.
ம்.
சுப்பீரியர் ஆப்ளிக்னு ஒரு தசைக்கு வந்து நரம்பு சப்ளை வந்து ட்ராக்லியர்னு சொல்லக்கூடிய ஒரு நரம்பு. இந்த ரெண்டு நரம்பும் வந்து சப்போஸ் வந்து இந்த சர்ஜரி பண்ணும்போது ஏதாவது அடி வாங்கியிருந்தா கூட அது கூட வந்து மூளைக்கு பெரிய கனெக்ஷன் வந்து கிடையாது. அதாவது அது அது அடிபட்டிருந்தா கூட அது வந்து கண் பாலிசி தான் ஏற்பட்டு அவர் இப்படியே தான் இருப்பாரே தவிர மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா இதனால அவருக்கு நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு, இதனால அவருக்கு கை நடுக்க வந்துருச்சு, இது நடுக்க வந்துருச்சுன்றது சயின்டிபிக்கலி பாசிபிள் கிடையாது.
ம்.
அந்த நரம்பு டேமேஜா இருந்தா அந்த கண்ணு தான் பாதிச்சிருக்குமே தவிர, கண் பார்வை தான் அப்படி சுருங்கி இருக்குமே தவிர மத்தபடி வேற ஆயிருக்காது அப்படின்றது தான் சயின்டிபிக்கலி திங். அதனால அவன் இவனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
இது வந்து இப்ப இவன், அது அவன் இல்லை.
ம். ம். சரி, ஓகே. ஆ இதற்கு முன்பாக இந்த பட அதாவது முன்னாடி எடுத்த படத்த வந்து இப்ப ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்துல வந்து அவர் அந்த புரமோஷனுக்கு வரும்போது தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. நமக்கும் தெரிய வருது. இதுக்கு முன்பே அவரு அ விஷால் அவர்களும், அவருடைய தந்தை அவர்களும் சேர்ந்து ஒரு அ பேட்டி குடுத்திருப்பாங்க. அந்த பேட்டியில வந்து நான் உயிர் பிழைச்சு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒரு சின்ன ஆக்சிடென்ட் அ இரும்பு திரையா ஒரு டைமிங் மூவி ஒண்ணு எடுத்திருப்பாங்க. அந்த மூவில வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஒண்ணு நடந்துச்சு. ஒருவேள மண்டையில அடிபட்டா ஆக்சிடென்ட் நடந்தா இந்த மாரியான விஷயங்கள்லாம் நடக்குமா? இல்ல நெறைய வீடியோஸ் நீங்க பார்த்திருப்பீங்க இந்த ஒரு ஃபோர் டேஸ்ஸா அந்த மாரி தவறான பழக்கங்கள் அ அடிக்ட் ஆகுறது ஒரு விஷயத்துக்கு, இந்த மாரியான விஷயம் தான் இந்த மாதிரியான ஒரு சிம்ப்டம்ஸ உடல் அ கெடுதல குடுக்குமா?
இல்ல ரெண்டுமே பாசிபிள் தான். இந்த ரெண்டுமே வந்து நம்ம வந்து மறுக்கவே முடியாது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா வந்து நான் வந்து ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், அந்த மூணு காரணங்களும் ஸ்ட்ரோக்குக்கு அடுத்தது ட்ராமா தான் சொன்னேன். அதாவது அடிபட்டு மூளையில ஏதாவது ரத்த கசிவு இருந்ததுன்னா அதுல இருந்து வர்றதுக்கு வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும்ட்டு. ஸோ கண்டிப்பா வந்து தலையிலேயே மண்டையிலேயே அடிபட்டு அதுல ரத்த கசிவு இந்த மாதிரி ஏதாவது ஏற்படும் போது இந்த மாதிரி நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா வரக்கூடும், பாசிபிள்.
ம்.
அதனால தான் நான் வந்து அதை ரெண்டாவது பாயிண்டாவே வச்சேன், அதுல மாற்று கருத்து கிடையாது.
அ.
ஒண்ணு. ரெண்டாவது நீங்க கேட்கிற மாதிரி வந்துட்டு இந்த பழக்க வழக்கங்கள், ஓகேங்களா? பழக்க வழக்கங்கள் வந்து கண்டிப்பா ரோல் இருக்குங்க.
ம்.
இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு சில இடத்துல வந்து அடிக்ஷன் அப்படின்னும் போது நம்ம ஆல்கஹால் ரிலேட்டடா இருக்கட்டும், அதே மாதிரி வந்துட்டு ஸ்மோக்கிங் ரிலேட்டடா இருக்கட்டும், அதே மாதிரி ட்ரக்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே பிரெயினை டைரக்டா அஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான ஸ்டடிஸ் இருக்கு.
ஓகே. ம்.
அவ்வளவு ஏன் நம்ம ஊரோட மது பிரியர்களை போய் நீங்க ரோட்ல பார்த்தாலே தெரியும் அவங்க எல்லாம் எந்த நிலைமையில இருக்காங்கன்ட்டு.
ஓகே.
சோ அவங்க எல்லாருமே அப்படியே தள்ளாடுவாங்க, ஏய் அப்படின்னு இருப்பாங்க.
ம்.
அடி அடிக்கும் போது மட்டும் இல்ல, அடிச்சதுக்கு அப்புறமும் ஜென்ரலாவே அவங்களோட நடவடிக்கை எல்லாமே பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மாதிரி என்னடா ஒரு ஜென்டில்மேன் மாதிரியே இல்லையே, ஒரு மாதிரி இவங்களோட அவங்க இதுவே ஒரு மாதிரி ஆயிடும்.
<laughs>
ஓகேங்களா?
ம். இல்ல இப்ப நம்ம ட்ரெண்ட்ல சொல்லணும் அப்டின்னா, ட்ரோல் மீடியா, ட்ரோல் கன்டென்ட் ஆயிடுவாங்க அவங்க.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆமா, ட்ரோல் கண்டென்ட் மாதிரி ஆயிடுவாங்க.
அதுதான்.
சோ ஆல்கஹால் வந்து நல்லாவே வந்து டிமென்ஷியாவை காஸ் பண்ணும், மூளையோட ஒயிட் மேட்டர்ஸை குறைக்குது, நரம்புகளை ரொம்ப வீக் ஆக்குது, நடுக்கத்தை அதிகமாக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து கண்டிப்பா உண்மைதான். ஆனா வந்துட்டு இதுல என்ன கேள்வினா வந்துட்டு இவரோட பர்சன் நம்மளுக்கு தெரியாது ஒண்ணு. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலி இவங்க எல்லாம் கொஞ்சம் ஹைஃபையா இருக்கும் போது ரொம்ப சோசியல் ட்ரிங்கிங் எப்பயாவது ஒரு வாட்டி பண்ணுவாங்களா, அதே மாதிரி ரொம்ப சரக்கோட குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்கும், ஃபாரின் ஸ்காட்ச் அப்படின்னு தான் வந்து பேசுவோம், நம்மளோட லோக்கல் இதுல எல்லாம் இல்ல.
ஆமா.
சோ கண்டிப்பா வந்துட்டு மேபி இது வந்து எப்பயுமே ஒரு பிரச்சனைனா மேடம் ஒரு எல்லாத்தோட சேர்ந்ததுதான் ஒரு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஓகேங்களா? ஏதான் எனி ப்ராப்ளம். இப்போ ஒரு கணவரும் மனைவியே பிரிந்தா கூட வந்துட்டு ஆஹ் மனைவி இருந்தா கூட மனைவி பிரச்சனை கொஞ்சம் இருக்கும், மாமியார் பிரச்சனை கொஞ்சம் இருக்கும், குழந்தை பிரச்சனை கொஞ்சம், அது மாதிரி எல்லாம் சேரும் போது ஒரு பிரச்சனை வெடிக்குதுன்னும் போது இந்த இடத்துல அவருக்கு ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆ. ஒண்ணு, ரெண்டு விஷயம் சேர்ந்து வரும்போது ஓகே.
நிறைய வருஷமா ஃபைனான்சியலா நிறைய கிரைசிஸ்ல இருந்தாரு, படம் ரிலீஸ்ல இருந்து ப்ரொடக்ஷன்ல இருந்து அப்புறம் நடிகர் சங்க பிரச்சனையில இருந்து நிறைய ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல நிறைய இருந்தாரு, மாற்று கருத்து இல்ல.
ம். ஆமா. லாக் ஆயிருக்காங்க. ம்.
இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அவருக்கு வந்து ஆஹ் இந்த இந்த ட்ராமா அந்த இது அப்போ அடிபடுற விஷயங்கள் வேற ரெண்டு, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த அளவுக்கு அந்த பேட் ஹேபிட்ஸ் ஆங்கிள் உள்ள இருக்குன்னு தெரியாது, உடல் உபாதைகள் வேற என்ன ப்ராப்ளம்னு தெரியாது.
ம். ம்.
இன்னொரு ஆங்கிள் சோசியல் மீடியால ஜிம்மை பத்திலாம் கூட கேள்வி கேட்கறாங்க, ஜிம்முக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கூட ஒரு கேள்வி போகுது.
ம்.
ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபேக்டர்ஸும் வந்து ஒண்ணு சேரும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு உறுப்பு பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகுது. ஓகேங்களா? ஸோ சோலா இதை வந்து ஒண்ணுத்து மேல பழி போட முடியாது, இவர் வந்து இதை தான் பண்ணாரு அதனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவே முடியாது.
ம். ம்.
கண்டிப்பா எல்லாத்தோடைய கான்ட்ரிபியூஷனும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அதனால ஒரு வெளிப்பாடு இருக்கும்.
ம்.
ஆனா ஒரு வைரல் ஃபீவர்ல இப்படி ஆகாதுன்றது தான் வந்து உண்மையா இருக்கு.
ஓகே. ஆ இதற்கு முன்ன வந்து ஒரு நடிகர் வந்து அ பார்த்திருக்கோம். We captain அவர்கள். அ அவர் வந்து இவ்ளோ கம்பீரமா இருந்தாரு. அ அவருடைய அந்த ஒரு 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 சில வருஷ கேப்க்கு அப்புறம் தான் ஒரு ஃபோட்டோவ பார்த்தோன தான் மக்கள் வந்து ரொம்ப ஷாக் ஆனாங்க. அந்த ஒரு ஷாக் வந்து இப்போ அ ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணல. பட் வந்து இந்த ஹெல்த் விஷயத்துல இந்த கேப்ல அவங்களுடைய உடல்நிலை விஷயத்த மட்டும் தான் சொல்றேன். அ பார்க்கும்போது அதே ஷாக் வருது. கிட்டத்தட்ட வந்து அவரோ அவருக்கும் இதே சிம்ப்டம்ஸ் இருந்துச்சு. வாய் குளர்றது, பேசுறது, அ அப்புறம் திங்கிங் வந்து ஒரு மாரி இருந்துச்சு. அ கை நடுக்கம் இது எல்லாமே இருந்துச்சு. அ இன்னொருத்தரோட உதவி தேவைப்பட்டுச்சு. அந்த மாதிரி தான் இப்ப விஷாலுடைய அ விஷால் அவர்களுடைய நிலைமை இருக்கு. இத நீங்க க இது பண்ணி பார்த்தீங்களா?
கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நம்ம வந்து ரெண்டு விஷயத்தை கண்டிப்பா கம்பேர் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அவரோட வயசு வேற, இவரோட ஏஜ் வேற ஒண்ணு.
ஆமா. ம்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நடிச்சு முடிச்சு அதுக்கப்புறம் வந்து பாலிடிக்ஸ்ல ரொம்ப வருஷம் இருந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ்க்கு போனாரு.
ஆமா.
இவர் இப்ப ஆக்டிவா நடிச்சுக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு நிறைய ஸ்டண்ட் சீக்வன்ஸ் பண்ணும் போது இப்படி ஆகுறாருன்றது ரெண்டு.
ம்.
பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வேற என்ன உடல் உபாதைகள் இருக்குன்னு நம்மளுக்கு ஓப்பனா தெரியாது.
ம்.
அதனால வந்துட்டு இப்ப மக்கள் மக்கள் ஆங்கிள் இருந்து என்னன்னா விஜயகாந்த் சாருக்கு இருக்கிற எல்லா சிம்டம்ஸும் அதே மாதிரி இருக்கு. அவருக்கு கை நடுங்குது, இவருக்கு கை நடுங்குது, அவரும் பேசுறது இப்படி பேசுறாரு, இவரும் கொஞ்சம் பேச பேசுறாரு, அப்ப அதே நோயான்றாங்க. இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்துட்டு என்ன அப்படின்னு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா வந்துட்டு வெளிப்பாடுகள் வச்சு வந்துட்டு ஒரு நோயை வந்து நம்ம வந்து குறிக்க முடியாது. இப்ப எக்ஸாம்பிள் வந்துட்டு என்கிட்ட இருமல் சளின்னு ரெண்டு பேஷண்ட் வருவாங்க.
ஆ.
ஒரு பேஷண்ட் இருமல் சளிக்கு காரணம் கேன்சரா இருக்கும், இன்னொரு பேஷண்ட் இருமல் சளிக்கு காரணம் வந்து சாதாரண சளி காய்ச்சலா இருக்கும். ஓகேங்களா?
ம்.
ஆனா ரெண்டுத்துக்குமே இருமல் சளி தான் பிரச்சனை. ஸோ அதே மாதிரி இந்த கை நடுக்கம், இந்த இந்த வீக்கம், இது எல்லாமே நீங்க பேசுறது, இது எல்லாமே பிரச்சனை வந்து இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேற வேற காரணங்கள் இருக்கலாம். விஜயகாந்த் சாருக்கு வேற ஒரு மாதிரியான காரணங்கள், ஏன்னா அவருக்கு வந்து பெரிய அறுவை சிகிச்சை பண்ணாங்க, அனஸ்தீசியா கொடுத்தாங்க, அந்த ரெக்கவரியில இஷ்யூஸ் மற்றும் பல உடல் உபாதைகள், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து அவருக்கு அங்க போகுது.
ம். ஆ.
இவருக்கு வந்து அப்படின்னு போது இப்ப ஆக்டிவா இருக்காரு, ஆக்டிவ் ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல ஈடுபட்டு இருந்தாரு, பிளஸ் லைஃப் ஸ்டைல் ஸ்ட்ரெஸ், இவருக்கு ஒரு மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் போகுது.
ம்.
ஸோ கண்டிப்பா வந்து சிம்டம்ஸ் ஒரே மாதிரி இருந்தாலும் நோய் கண்டிப்பா வேற வேற அப்படின்றது தான் நம்மளோட பாயிண்டா இருக்கு. அதனால நிறைய பேர் தவறான இடத்துக்கு வேண்டாம். அதாவது அவரு விஜயகாந்த் சார் இப்படி ஆயிட்டாரு, அப்ப அவரு சீரியஸ் ஆயிட்டாரு, ஏதோ ஆயிட்டாரு, விஷால் சாரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் எல்லாம் சில பேர் எடுத்து பேசுறாங்க. அந்த மாதிரி வேண்டாம், அவர் நல்லா இருப்பாரு, ரொம்ப நாள் நல்லா இருக்கணும்.
ஆமா.
அடுத்த என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு ஆறு மாசம் எட்டு மாசத்துல வந்து அடுத்த படம் புக் பண்ணிடுவாருன்னு தோணுது. அடுத்த பொங்கல்ல நம்ம விஷால் சாரை திருப்பி பார்க்கலாம்.
ம். இல்ல இப்படி ஒரு கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து நெறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. வெளிநாடுக்கெல்லாம் போனாங்க அப்படிங்கிற தகவலும் வருது. ஆ ரெக்கவர் ஆகல அப்படிங்கும்போது, ஆ ரெக்கவர் ஆகுறதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுத்திருக்கும்? அ இந்த மாரியான பேஷண்ட்ஸ் ரெக்கவர் ஆயி நீங்க பார்த்திருக்கீங்களா?
கண்டிப்பா வந்து நியூராலஜி பொறுத்த வரைக்கும் ரொம்ப பியூட்டி என்னன்னா நம்ம கிளியர் கட்டா சொல்ல முடியாது. இப்போ வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க நீங்க அட்மிட் ஆகுங்க, நாளைக்கு உங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி ஸ்டென்ட் வைக்கிறோம், நீங்க ரெண்டு நாள்ல டிஸ்சார்ஜ் ஆயிடலாம்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா இந்த மாதிரி இதுல வந்து அப்படி சொல்ல முடியாது.
ம்.
ஏன் அப்படின்னா வந்து நரம்புகள் உற்பத்தி ஆகணும், நியூரான்ஸ்ல ஆக்டிவ் ஆகணும், பிளஸ் அதெல்லாம் செயலுக்கு வரணும். இதுக்கு நம்மளோட மோட்டிவேஷன் நிறைய தேவை. பிசியோதெரப்பி வந்து எக்ஸசைஸ் கரெக்டா கொடுக்கணும், ஸ்பீச் தெரபிஸ்ட் வந்து பேச்சை நல்லா சொல்லிக் கொடுக்கணும், ரீஹபிலிட்டேஷன் தெரப்பி வந்து எல்லாமே வந்து அவங்களை ஊக்க வைக்கணும், plus dietary factors, vitamin B twelve, இதை தாண்டி நல்ல stress reduction, plus primary cause எல்லாம் ட்ரீட் பண்ணி இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஆறு மாசம் போகும்போது தான் ரெக்கவரி ஃபாஸ்டா இருக்கும்.
ம். ம்.
ஸோ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே மாசத்துல வந்து நல்லாயும் பார்த்திருக்கோம், சில பேர் ஆறு மாசம் ஆகியும் லேட்டாயும் பார்த்திருக்கோம்.
அ.
அப்படின்னும் போது இந்த நான் சொன்ன எல்லா ஃபேக்டர்ஸும் எவ்வளவு தீவிரத்தன்மையா பண்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்க ரெக்கவர் ஆவாங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம், அதனால தான் நான் டைம் தரேன்.
ம்.
ஏன்னா வந்து விஷால் சார் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஒரு பெரிய ஆள் அப்படின்னும் போது கண்டிப்பா பெரிய பெரிய மருத்துவர்கள் வந்து பெரிய பெரிய ரீஹபிலிட்டேஷன் ஸ்பெஷலிஸ்ட் வந்து அவருக்கு வந்து ஸ்பீச் ட்ரைனிங் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணி திருப்பி ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு வரணும்.
ம்.
வந்த உடனே கண்டிப்பா உடனே நடிக்க போக மாட்டாரு, திருப்பி ஜிம்முக்கு போய் உடம்ப பம்ப் பண்ணுவாரு. பம்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பி அந்த பாடியோட ஃபிட்டிங்கோட வருவாரு.
ம்.
அதனால தான் மேபி நான் நெக்ஸ்ட் இயர் பொங்கல் அப்போ எதிர்பார்க்கிறேன் அப்படின்றேன்.
சரி, ஓகே. ஆ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில அ சுச்சி லீக்ஸ்ன்னு ஒரு காலத்துல வந்து ட்வீட்ல அ விஷயங்கள்லாம் வெளியில வந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து நெறைய பேர், ஓ! இது மாரியெல்லாம் இருக்காங்களா? அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்து வெளியில வர துவங்கும். நம்ம ஒரு மாரி பார்த்திருப்போம். அவங்க வேற மாரி பெர்சனல் இருக்காங்க, பெர்சனல் லைஃப்ல அப்படின்னு. ம் தமிழ் சினிமா மட்டும் இல்ல. இன்னைக்கு வந்து எல்லா துறையிலயுமே வந்து இந்த கஞ்சா, அ இந்த மாரியான அபின் இந்த மாரியான நெறைய விஷயங்கள் வந்து புழக்கம் வந்து வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப காலமா இருந்தா கூட பயன்பாடுகள் வந்து காலம் ஆக ஆக அதிகரிச்சிருக்கு அ தற்போது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ் வரைக்கும் போயிருக்கு. இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய காரணமா இருக்கா?
கண்டிப்பா வந்துட்டு ஆஹ் இந்த சிம்டம்னு மட்டும் இல்லை, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த போதைப் பொருட்கள் பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப மோசமா மூளையை தாக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முதல்ல அது கெடுக்கிறதே மூளையை மட்டும்தான், ஓகேங்களா?
ம்.
ஸோ அதனால போதைப் பொருட்கள் பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி காஞ்சாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் heroin, cocaine, phencyclidine, angels dust, amphetamine, methamphetamine list போயிட்டே இருக்கு.
ம்.
இந்த போதைப் பொருட்கள், சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஆக்ஷனு பிரெயின்ல தான்.
ம்.
அப்ப பிரெயின்ல ஆக்ஷன் இருக்கும் போது பல்வேறு விதமான டெலியூஷன், இல்யூஷன் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி தன்மைக்கு வேற தன்மைக்கு அவங்க போறாங்க.
ம்.
அப்போ வந்து ரெக்கவர் ஆகி திருப்பி அந்த ஒரு நாள் மாத்திரை போட்டா பரவாயில்ல, இவங்க அப்படியே அதுக்கு அடிக்ட் ஆகி டெய்லி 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 யூஸ் ஆகும்போது நிறைய நரம்புகள் செயலிழக்குது. அப்ப மூளையில வேலை செய்யற அந்த கெப்பாசிட்டி, திங்கிங் கெப்பாசிட்டி, கோஆர்டினேஷனு, இப்ப டக்குன்னு இப்படி எடுத்து கண்ணாடி எப்படி மாட்டணும் அப்படின்னா நம்ம மாட்டுறோம், அதை வந்து அவங்க வந்து இப்படி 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 மாட்ட மாட்டுறது கர கர அப்படி இப்படிலாம் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லா ஆங்கிள்லயுமே வந்து ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால வந்து கண்டிப்பா அதனால தான் சொல்றேன், இந்த ட்ரக்ஸ்ன்றது அது மட்டும் இல்லை, இந்த ஆங்கிள் மட்டும் இல்லை, திடீர்னு அவங்களுக்கு அந்த ட்ரக்ஸ் வந்து வேற வேற திங்கிங் கொடுக்கும்.
ம். ம்.
சூசைட் பண்ணிக்கிறாங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து மர்டர் லெவலுக்கு போறாங்க. சில பேர் இந்த வழிகொலை, அதுக்கப்புறம் இந்த கற்பழிப்பு, கொள்ளை, எல்லா ஆங்கிள்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரக்ஸ்ன்றது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு.
ம்.
ஆனா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூலயே நான் வந்து சொல்லியிருந்தேன்.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ பேசும்போது கூட வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பா வந்துட்டு இந்த ட்ரக்ஸ் மற்றும் மதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை அதிகரிக்குது அப்படின்றதுல எந்த விதமான டைரக்ட் இதுவும் இல்லை, டைரக்டா அசோசியேஷன் இருக்கு.
ம்.
இந்த மாதிரி பண்ணும்போது ஒருத்தவங்களோட மூளை வேலை செய்யும் போது அவனுக்கு எது கரெக்ட் எது தப்புன்னு தெரியறது இல்லை.
ம்.
சிக்ஸ்த் சென்ஸ் எதுனே இருக்கிறது இல்லை.
ம்.
சிக்ஸ்த் சென்ஸ்னா வந்துட்டு மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம். இது கரெக்ட், இது தப்பு, இது என்னோட தாய், இது என்னோட குழந்தை, இதை போய் அப்படி கை வைக்கலாமா அப்படின்னு வித்தியாசம் ஒன்றும் தெரியாம ஒரு கை வைக்கிறான்னா அப்ப அவன் மூளை வேலை செய்யறது இல்லை.
ம்.
அப்ப மூளை வேலை செய்யறதுக்கு இல்ல இல்லன்றதுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இந்த ட்ரக்ஸ் இருக்கு. இது அரசாங்கம் தான் வந்து கண்டிப்பா வந்துட்டு ஸ்ட்ரிக்ட் நடவடிக்கை எடுத்து இந்த இல்லீகல் ட்ரக்ஸ்ன்றது இல்லீகல் பேண்டு அப்படின்னும் போது எப்படி அது கிடைக்குது அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ கண்டிப்பா வந்துட்டு அவங்க எல்லாம் வந்து இதை ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுத்து முடக்கணும்ன்றதுல மாற்று கருத்து.
ம். கொஞ்ச நேரம் முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, அ அவங்கலாம் பெரிய ஆக்டர்ஸ் அப்படிங்கும்போது அவங்கலாம் வந்து ரொம்ப லக்ஸரியா, அ ரிச்சா, அ நெறைய பிராண்ட்ஸ்லாம் நீங்க யூஸ் பண்ணீங்க. கண்டிப்பா தமிழ்நாட்டு சரக்க வந்து டாஸ்மாக் சரக்க வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. ரெண்டுக்குமான வித்தியாசமா நீங்க என்ன பார்க்குறீங்க?
கண்டிப்பா குவாலிட்டி மேடம், குவாலிட்டி, ப்ரீவிங் எல்லாமே வந்து இருக்கு மேடம். எப்படி மேடம் இப்போ வந்து ஆல்கஹால்லே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏன் முதல்ல அங்க பிரைஸ் டிஃபரன்ஸ் இருக்கு? எல்லாமே ஆல்கஹால் தானே, அங்கேயே ஏன் பிரைஸ் டிஃபரன்ஸ் இருக்கு?
ம்.
நூத்தி நாற்பது ரூபாய் பாட்டில் வேணுமா, இல்லைன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய் பாட்டில் வேணுமா, ஐநூறு ரூபாய் வேணுமா, ஆயிரம் ரூபாய் வேணுமான்ட்டு எப்படி இவ்வளவு டிஃபரன்ஸ் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த குவாலிட்டி ஆஃப் ஆல்கஹால்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த கலப்பணமா இருக்கட்டும், அதுல இருக்கிற கொஞ்சம் அந்த மெத்தில் ஆல்கஹால்ல மிக்ஸ் பண்ற விதமா இருக்கட்டும், அதே மாதிரி ஆல்கஹால் ப்ரூவிங் டெக்னிக்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அதை வந்து பதம்படுத்தி அதை அதை வந்து நம்ம ஊற வச்சு அதை வந்து ரிஃபைன் பண்ற ப்ராசஸா இருக்கட்டும், பிளஸ் வந்து என்னென்னலாம் வந்து ரா மெட்டீரியல்ஸ் கலக்கிறா நம்ம ஃபேக்டரியில போய் பார்க்கவா மேடம் செய்யறோம்.
ஆமா. ம்.
ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்கஹாலோட குவாலிட்டி வந்து கண்டிப்பா வந்துட்டு ஒரு கேள்விக்குறி.
ம்.
அதுல வந்துட்டு டவுட்டே வந்து கிடையாது. இதுல வந்து எந்த விதமும் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் நான் சொல்றேன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ட்ரங்க்ஸ் ட்ரங்கர்ஸ் இருந்தாலும் நம்ம இந்தியன் ட்ரிங்கர்ஸ்க்கும் ஃபாரின் ட்ரிங்கர்ஸ்க்கும் லுக்கே டிஃப்ரெண்டா இருக்கு. அவன் வந்து கொஞ்சம் குடிச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரமா வந்துட்டு எல்லாம் போகுதுன்ற மாதிரி வந்து இல்லை. இங்க வந்து இருக்கு. பல பேர் வந்து அந்த கள்ளச்சாராயம் இறப்ப பாக்குறோம். சில பேர் பாத்தீங்கன்னா டாஸ்மாக்ல வாங்கி குடிச்சுதான் அப்படி ஆச்சுன்றாங்க. அப்ப டாஸ்மாக்ல எப்படி வந்துட்டு உள்ள அங்க மெத்தில் ஆல்கஹால் போச்சு? அப்ப வந்து செய்யற இடத்துல வந்து எல்லாமே லாப நோக்கத்துக்கு தான் மேடம் இங்க நடக்குது. எந்த இடத்துல வந்து வந்து ஹெல்த் இம்பார்ட்டன்ட்ன்ற மாதிரி பாக்குறாங்க.
ஆமா.
ஓகேங்களா? சோ அதனால வந்துட்டு நம்ம அவங்கள குறை சொல்லியோ இல்ல குற்றம் சொல்லியோ ஒண்ணும் இல்லை.
ம்.
அவங்களுக்கு புரியுது அவங்க பண்றது வந்து என்னன்ட்டு. நம்ம குறை சொல்றதோ குற்றம் சொல்றதோ நம்ம மக்களை தான். கண்ணெதிர்க்க தெரியுது நல்லா இல்லைன்ட்டு. போய் யாராவது விஷத்தை நீங்களே வாங்கி குடிக்கலாமா? அவ்வளவுதான் நான் வந்து கேட்கறது. ஓகேங்களா?
ஓகே.
முடியலன்னா கம்முன்னு போய் படுத்து தூங்குங்க சாப்பிட்டு, அவ்வளவுதான்.
ஆ. ஓகே. அ விஷால் அவர்களுக்கு தற்போது என்ன தேவை? அவர் வந்து இப்ப ஓகே அவர் வந்து நல்லா இல்ல. அவர் ஹெல்த்ல வந்து நெறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அ ப கொஞ்சம் உடல்நிலை சரியில்ல அப்படின்னு சொல்ல முடியாது. ஹெ ஹெல்த்ல வந்து நெறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அவரு சரி பண்ணி வரணும் அப்படிங்கும்போது, எவ்ளோ நாட்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. இப்போதைக்கு அவருக்கு என்ன தேவை?
இப்போதைக்கு ஒரு ஒண்ணும் தேவையில்லை மேடம், பீஸ் தான். ஸ்ட்ரெஸ் எல்லாம் வெளியே வந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆக்டிவ் பிசியோதெரப்பி, நான் சொன்ன மாதிரி ஸ்பீச் தெரப்பி, இன்டெலெக்சுவல் தெரப்பி, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட அந்த ரீஹபிலிட்டேஷன் தெரப்பி, இதெல்லாம் மட்டும் அவருக்கு கரெக்டா கொடுத்தாலே மோர் தேன் இனஃப்.
ம். ம்.
கண்டிப்பா ஒரு ஆறு மாசம் எட்டு மாசத்துல வந்து வெளியே வந்துருவார் அப்படின்றத நம்புறோம். மற்றபடி வந்து வேற எதுவும் இல்லை மேடம், ரெஸ்ட் தான் தேவை, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்.
ம்.
வேற உடல் உபாதைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை ஸ்டாப் பண்ணணும். மற்ற ஏதாவது பழக்கம் இருந்தால் டாக்டரே சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் வேணாம் சார், எப்பயாவது ஒரு வாட்டி கூட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ம்.
இவ்வளவுதான் தேவை. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டைம் கொடுப்போம். ஏன்னா யங்ஸ்டர் யங்ஸ்டர் சென்ஸ் என்ன, அறுபது எழுபதுக்கு மேல இல்ல, அந்த ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபிட்டா பாடி வச்சிருக்கிறதுனால பாடி நல்லா கோப் அப் பண்ணி ரெக்கவர் பண்றதுக்கு நல்லா ட்ரை எடுக்கும்.
ஆ அந்த ஹெச்எம்பிவி வைரஸ். ஆ இந்த இது வந்து சீனால இருந்து ஒரு டாக்டர், ஒரு தமிழ் தெரிஞ்ச ஒரு பெர்சன் வந்து அங்கிருந்து வீடியோ போடுற வரைக்கும், இங்க வந்து அடுத்த லாக்டவுனா, அடுத்த கொரோனாவா, அடுத்த தடுப்பூசியா அப்படின்னு நெறைய பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நெறைய பயம் கிளம்பிடுச்சு. ஆ இப்ப இந்த ஹெச்எம்பிவி வைரஸ் வந்து நார்மல் தான். இந்த வைரஸோட வாழ பழகிக்கோங்க. இதெல்லாம் சகஜம் தான். வந்துச்சுன்னா ரெண்டு, மூணு நாள்ல அதுவே போயிடும். ஒண்ணும் பிரச்சனை இல்ல அப்டின்லாம் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதானா ஹெச்எம்பிவி வைரஸ்?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். உண்மையை சொன்னோம்னா அவ்வளவுதான். ஓகேங்களா? ஏன்னா நம்மளே போன வருஷம் வந்து ஒரு நாலஞ்சு கேஸ் நானே பார்த்திருக்கேன்.
ம், ம்.
அதுக்கு முன்னாடி வருஷம் நம்மளும் பார்த்திருக்கோம்.
ஓகே.
நம்ம கூட இருக்க சக மருத்துவர்கள், அதர் பல்மனாலஜிஸ்ட் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எம்பிவி கேசஸ் பார்த்திருக்காங்க.
ம்.
ஸோ ரொட்டீன் வைரஸா உள்ள வருது.
ம்.
இந்த வைரஸ் வரும்போது வந்து எந்த வைரஸ் வந்தாலும் கூட ஒரு பாக்டீரியா உள்ள வரும். ஸோ அந்த மாதிரி ரொட்டீன் இன்ஃபெக்ஷன் மாதிரி தான் வருதே தவிர இது எதுவுமே ஒரு பெரிய இது மாதிரி வெப்பன் மாதிரி நம்ம பார்க்க வேண்டாம்.
ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்கா இது வந்து இரும்பலும் தும்பலும் பண்ணும்போது காத்துல பரவக்கூடிய ஒரு வைரஸ்.
ம்.
ஒருத்தவங்க எதிர்க்க இருக்கிறவங்க சுவாசிக்கிறாங்கன்னா அந்த வைரஸ் மூக்கு மற்றும் தொண்டை பகுதியில போய் உட்காருது. கொஞ்ச நாள்ல வந்துட்டு அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆக்குது. அந்த இன்ஃபெக்ஷன் வந்து நுரையீரலுக்கு வந்து ரொம்ப ரேரா தான் செல்லுது, த்ரோட்லயே இருந்து சரியாயிடுது.
ம்.
சில பேருக்கு வந்து இந்த அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இந்த உடல் உபாதைகள்லாம் ரொம்ப அதிகமா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ரேரா த்ரோட்ல இருந்து லங்ஸுக்கு போகுது.
ஓ.
லங்ஸுக்கு போயிட்டு லங்ஸ்ல வந்து நிமோனியா மாதிரி ஏற்படுத்துது.
ம்.
அதுல சில பேர் ஆக்சிஜனுக்கு போறாங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வென்டிலேட்டருக்கு தேவைப்படுது. அதனால இறப்பு சதவீதம்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகேங்களா? சோ நம்ம அச்சப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்லை. காமன் கோல்டு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் சளி பிடிக்குதுன்னு சொல்றோம்ல, வீட்டுல எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு அப்படின்றோம்ல, அந்த மாதிரி தெரியாம வந்துட்டு போயிரும் அப்படின்றதுதான் பார்வையா இருக்கு. கண்டிப்பா அச்சப்பட வேண்டிய தேவை இல்லைன்றது தான் நம்ம பார்வை.
ஓகே. அப்ப இனிமே மாஸ்க் போட தேவையில்லன்னு எடுத்துக்கலாமா?
மாஸ்க் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான கருத்து என்னன்னா, யாருக்கு இருமல் சளி இருக்கோ நீங்க போடுறதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான அறிவுபூர்வமான விஷயம். ஓகேங்களா? இப்ப எனக்கு வந்து இருமல் சளி இருக்கு, எனக்கு ஜுரம் இருக்கு அப்படின்னும் போது நான் இருமும் போது ஒரு நூறு பேருக்கு வந்து ஹெச்எம்பிவி விடுங்க, எனி வைரஸை பரப்பு, அது வந்து இதுவா இருக்கட்டும், ஃப்ளூவா இருக்கட்டும், கொரோனாவா இருக்கட்டும், எது வேணாலும் பரப்பு.
ம்.
அப்போ யாருக்கு தொந்தரவு இருக்கோ அவங்க மாஸ்க் போட்டுக்கிறது தான் இங்க மெயின் மேண்டேட்.
ம்.
ஆனா இங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பயப்படுறவங்க தான் மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர இன்ஃபெக்ட் ஆனவங்க யாரும் மாஸ்க் போடுறது இல்லை.
அ.
இன்ஃபெக்ஷன் ஆனவங்க எல்லாம் பஸ்லயே நின்றுட்டு இருப்பான், அப்படியே ஓப்பன்ல தான் இருப்பாங்க, என்ன மேடம் அப்படின்னுவான். ஓகேங்களா? ஒரு நூறு பேருக்கு ஸ்ப்ரே அடிப்பான்.
ஆனா வந்து இங்க பக்கத்துல இருக்கிற இந்த பாட்டி இதெல்லாம் பயந்துட்டு இருக்கவங்க வந்து மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு உடம்புல இன்ஃபெக்ஷனே இருக்காது. ஆனா யார் மெயினா போடணும்னு அதுதான் நான் சொல்றேன், யார் இன்ஃபெக்ட் ஆனாலும் நீங்க தான் மெயினா போடணும்.
ம்.
இதை தான் நீங்க மெயினா பண்ணணுமே தவிர மத்தபடி எல்லாருமே மாஸ்க் போடணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்றதா இருக்கு. ஆனா வந்து இந்த வயசானவர்கள்லாம் தடுப்பூசி போட வேண்டிய தேவை இருக்கு. அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்க அந்த ஃப்ளூ வேக்சின் வந்து வருஷம் வருஷம் போடுறதும், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நிமோனியா வேக்சின் போடணுன்றதும் இதெல்லாம் யாரும் பண்றது இல்லை.
ம். ம்.
அப்ப இந்த வேக்சின்ஸ்லாம் அடல்ட்ஸ் எல்லாருமே கண்டிப்பா போடணுன்றது வந்து ரொம்ப ரொம்ப அடல்ட் அந்த அறுபத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்க சொல்றேன்.
ம்.
ஸோ இவங்கெல்லாம் போடணுன்றது ரொம்ப முக்கியமான பாயிண்டா இருக்கு.
ம்.
இது யாரும் போடுறது இல்லை. ஸோ மாஸ்க் எல்லாருக்கும் தேவைன்னா தேவையில்லை, இன்ஃபெக்ஷன் ஆனவங்க மட்டும் தான் போடணும். தடுப்பூசி பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு தடுப்பூசி வந்து கண்டிப்பா இந்த அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க போடணும் அப்படின்றது ரெண்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்டா சொல்றேன்.
நன்றி சார், நன்றி. நெறைய விஷயத்த எங்களோட பகிர்ந்திருக்கீங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி மேடம், thank you. யாரும் பயப்பட வேண்டாம்.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.